சனி பகவான் தர்மம், கருணை, கட்டுப்பாட்டின் தேவன். சனி பகவான் நவகிரகங்களின் மத்தியிலே கர்மவினை மற்றும் நியாயத்தின் ஏற்பாட்டு சக்தியாக விளங்குபவர். அவரது கருமையான தோற்றமும் கருப்பு திலவும் நமது வாழ்க்கையின் பிரயாசங்களையும் படிப்படியான முன்னேற்றத்தையும் வெளிப்படுத்துகிறது. அவர் தரும் சோதனைகள் ஆன்மீக புத்தி வளத்தை வளர்க்கும் தருணங்களாக பார்க்கப்படுகின்றன. அம்மகான் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் புத்திரரானார். மகரம், கும்ப ராசிகளின் அதிபதியாக சனி பகவான் தமது சேவை தீர்மானத்திற்கு சிறப்பு தருகிறார். தெற்கே நோக்கியவர். அவரது வாகனங்கள் காகம், கழுதை அல்லது கருப்பு எருது என பிரிக்கப்படுகின்றன. சனி தோஷ நிவர்த்திக்காக சனிக்கிழமைகளில் ஓம் சனேச சராய நம மந்திரம் ஜபித்து கருப்பு உளுந்து, எண்ணெய் போன்றவற்றினால் வழிபாடு செய்யலாம். புனித தலங்கள் திருநள்ளாறு அல்லது திருப்பதி போன்ற ஊர்களில் தரிசனம் உகந்தது. அவரது அனுகிரகத்தைப் பெற நியாயத்திற்கும் ஞானத்திற்கும் வலியுறுத்திய செயல்பாடுகள் தேவையானவை. இதை வழிகாட்டுதலாக அடைந்தால் வாழ்க்கை மங்களமாகும்.